Popcorn சாப்பிட்றதுல உண்டாகிற சைடு எஃபெக்ட் என்னென்னு பாருங்க. இதோட தொடர்புடைய ஆடியோக்கள் ரோமன் லெட்டர் 6 தத்துவங்கள், அதில் 2 சப்டிவிஷன் 1 மில்லட்ஸ் பற்றி அந்த ஆடியோ இருக்கும். அதே போல் ரோமன் லெட்டர் 1 யோகம், இதில் 21 சப்டிவிஷன் 2 இந்த ஆடியோக்களையும் முன்னாடி கேட்டுட்டா இந்த விளக்கம் புரியறதுக்கு உபயோகமாக இருக்கும். குணபாடத்தில் சோளம், மக்காச்சோளத்துக்கு பண்புகள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சோளத்தை சாப்பிட்டாவே சிரங்கு, தோல் நோய், கரப்பான் இதெல்லாம் அதிகரிக்கும், மருந்தே கெட்டு போயிடுன்னு போட்டிருக்கோம். முன்னாடி குறிப்பிட்ட 2 ஆடியோக்கள்லையும் சொன்ன மாதிரி இந்த மில்லட்ஸு சிறுதானியங்களா, இந்த சிறுதானியங்களில் வந்து சுண்ணாம்புத்தன்மை அதிகம். சுண்ணாம்பு இல்லை, சுண்ணாம்புத்தன்மை, அது மண், எண்ணெய், சூடு இதெல்லாம் வந்து அதில் அதிகம். உப்பும் சேர்ந்து, உப்பு, மண், எண்ணெய் இதெல்லாம் சேர்ந்து அதிகம். சிறுபயிர்களுக்கும் இதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குது. சிறுபயிர்களில் உப்பு இருக்கும், தண்ணி இருக்கும், எண்ணெய் வந்து குறைவாக இருக்கும். மில்லட்ஸில் சோளமானது அவ்வளோ சீக்கிரம் செரிக்காது. எது இதெல்லாம் வேக வச்சு சாப்பிட்டாவே, Popcorn சொல்லலை, சோளத்தை வேக வச்சு சாப்பிட்டாவே அல்லது மாவாக்கி தோசை மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இல்லை கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்டா அப்போவே செரிக்காது. உள்ளுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆகும் அது டைஜஸ்டாக இருக்குது. இது வெஸ்டர்னில் பனிப்பிரதேசம். அவங்களுக்கு எங்கேருந்து வந்து இந்த Popcorn சாப்பிட்ற கலாச்சாரம் நம்ம வீட்டில் இல்லையே. சோளத்தை சுட்டு சாப்பிடுவோம், பொரிச்சு சாப்பிட்றது இல்லையே. இந்த Popcorn சாப்பிட்ற கலாச்சாரம் வெஸ்டர்ன்லேருந்து வருது நமக்கு. எப்போ வந்து இந்த வெஸ்டர்ன் அப்புறம் Globalization வருதோ அப்புறம் அங்கேருந்து கல்ச்சர்ஸ் அடாப்ட் பண்ண ஆரம்பிக்குமோ அதிலிருந்து வந்த பழக்கம் ஒன்று. பெரும்பாலும் எப்போ சாப்பிட்றோம், இதை சினிமா பார்க்கும்போது சாப்பிட்றோம். இந்த Popcorn என்ன செய்யுது, அவ்வளோ சீக்கிரம் செரிக்காது, உள்ளுக்குள்ளே போய் தோலை சூடு பண்ணி விட்டுரும். குறிப்பாக தோல் நோய் தான் உண்டாகும். அதாவது தோலில் வந்து சூட்டை ஜாஸ்தியாக்கிரும், செரிக்கவும் செரிக்காது, சீக்கிரம் உள்ளுக்குள்ளே தங்கிக்கும். இப்போ செரிக்கிறதுக்கு நிறைய நேரம் ஆகும். இப்போ அது உள்ளுக்குள்ளே தங்குச்சுன்னா வந்து நமக்கு சூடு அதிகமாகும். அப்பான வாசல் அடைஞ்சிறதுனால உள்ளுக்குள்ளே சூடு உண்டாயிட்டே இருக்கும்.
உள்ளுக்குள்ளே உஷ்ணவாயு அதிகரிச்சுட்டே இருக்குன்னு அர்த்தம். சரி, இது வெஸ்டர்ன்ல இருந்துல வருது, பனிப்பிரதேச நாடுகளான இங்கிலாந்து இந்த மாதிரி நாடுகள்ல இருந்துல வருது இந்த கலாச்சாரமே. இந்த பாப்கார்ன் சாப்பிட்ற பழக்கம் அதுவே அங்கிருந்து தான் வந்தது. சரி, இவங்க வெஸ்டர்னில் வந்து இந்த பாப்கார்னை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே பனிப்பிரதேசம், உறைஞ்ச பனி, குளிர் காற்று வீசிட்டே இருக்கிறதுனால தோல் சீக்கிரம் குளிர்ந்து போயிடும். இவங்க இந்த பாப்கார்னை இந்த மாதிரி பொரிச்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு தோல் சூடாகும். அது அந்த பனியை சமாளிக்கிறதுக்கு, குளிரை சமாளிக்கிறதுக்கு உதவி பண்ணும். ரெண்டாவது, சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகாது. அவங்களுக்கு எதை சாப்பிட்டாலும் பனி இருக்கிறதுனால சீக்கிரமாக அது செரிமானம் ஆகுதோ இல்லையோ சீக்கிரம் கீழே இறங்கிடும். பபுள் மூமெண்ட் ஜாஸ்தியாக நடக்கும் குளிர்காலத்தில். இதெல்லாம் அவங்களுக்கு தவிர்க்கிறதுக்கு இந்த பாப்கார்ன் பயன்படும். அது எனர்ஜி கொடுக்குதா இல்லையாங்கிறது அதெல்லாம் அப்புறம். எனர்ஜி கொடுக்காம எப்படி, சுண்ணாம்பு நிறையா இருக்குல்ல, கொடுக்கும். அது சீக்கிரம் ஓடிடும் மற்றதெல்லாம் சாப்பிட்டா. இப்போ இந்த மில்லட்ஸில் இந்த சோளத்தை பாப்கார்னை சாப்பிடும்போது அல்லது ரொட்டியாகவோ அல்லது ப்ரெட்டாவோ, அவங்க இந்த கோதுமை ப்ரெட்டு சாப்பிட்ற மாதிரியோ இதை சாப்பிட்டா உள்ளுக்குள்ளே இருக்கிற நீரை அது உறிஞ்சிக்கும். ஏகப்பட்ட நீரை உறிஞ்சி வச்சுக்கும். ஏன்னா அது வெயிலில் விளைஞ்சது இல்லையா, நம்ம பழமொழி இருக்க, குளிரில் விளைந்ததை கோடையில் உணவாக்கு, அதாவது தண்ணீரில் விளைஞ்ச நெல்லை கோடையில் உணவாக்கு, வெயிலில் விளைஞ்சதை குளிரில் உணவாக்கு. வெயிலில் விளைஞ்ச தண்ணி இல்லாமல் சொற்பமான தண்ணீர் விளைஞ்ச இந்த மில்லட்ஸ் வகைகளெல்லாம் வந்து குளிர்காலத்தில் உணவாக்குனா நமக்கு சூட்டை கொடுக்கும். ஆனால் அதுவே பழக்கமாக வச்சுக்கூடாது. இந்த பாப்கார்னுக்கு திரும்ப வருவோம். இப்போ இந்த பாப்கார்னை சாப்பிட்டு அவங்க பெரும்பாலும் இந்த பாப்கார்னை இந்த கலாச்சாரம் வர்றது இந்த சினிமா பார்க்கும்போது தான். அவங்க சினிமா பார்க்குறது தான் முதல்ல இங்கே நம்ம டென்ட்டு கொட்டாய் தான் இருந்துச்சு. டென்ட்டு கொட்டாய் நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இப்போ அப்படி இல்லை, காணாமல் போச்சு. அங்கே சினிமா தேட்டர்ஸ் வந்து க்ளோஸ்டு ஸ்பேஸு, அடைபட்டிருக்கும், இருட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க அடைச்சி தான் வைக்கணும். வெட்ட வெளியில் குளிரில் வந்து அவங்க உட்காந்து படம் பார்க்க முடியாது, எவ்வளோ நேரம் உட்கார முடியாது. அதனால் அவங்க அடைபட்ட இடமா தான் அதை வச்சுக்கிட்டாங்க. இந்த பனி புகையில் படம் தெரியவும் தெரியாது. அதனால் அவங்களுக்கு அடைபட்ட ரூம் வந்து அவசியம். இந்த அடைபட்ட ரூமுக்குள்ளே உட்காந்துட்டா எல்லாம் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். வெளியிலையும் பனி உள்ளுக்குள்ளேயும் பனி. அதனால் சேர் போட்டு உட்காந்துக்கிட்டாங்க. கீழே தரையில் உட்கார முடியாது, தரை முழுக்க ஜில்லுன்னு இருக்கும். இப்போ சேரு, க்ளோஸ்டு ஸ்பேஸு, பாப்கார்ன். இந்த பாப்கார்னை அதை சாப்பிட்டே படம் பார்க்கும்போது இந்த பாப்கார்ன் வந்து தோலை சூடு பண்ணி உண்டு பண்ணிகிட்டே இருக்குமா. இப்போ இந்த குளிருக்கும் அவங்க இருக்கிற மூடிய ரூமுக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து சரியாக இருக்கும். இந்த பாப்கார்ன் வந்து அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாது, தோல் வியாதிகள் எதையும் உண்டு பண்ணாது. அதாவது இது சாப்பிட்றதுல சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகாதனால அவங்களுக்கு இந்த பபல் மூமெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண உதவும். அவங்களுக்கு ஈஸியாக பபல் மூமெண்ட் நடந்துடும். அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணி விட்டு நார்மலாக போக வைக்கும்.
அப்நார்மலாக இல்லை. கான்ஸ்டிபேஷனும் அவங்களுக்கு உண்டாகாது. ஏன்னா நம்ம குடலுடைய இயல்பே வந்து சீக்கிரம் இயங்கிடுற மாதிரி ஆகிடும். பனி குளிர்ச்சியில் வந்து ரொம்ப சீக்கிரம் நமக்கு இறங்கிடும். கீழ் நோக்கி இயக்கம் ஜாஸ்தியாகிடும் பனிக்காலத்தில். தூக்கம், யூரின் அடிக்கடி போகிறது, மோஷன் போகிறது, மூளை சூடே இருக்காது பனிக்காலத்தில். யோகா ஆசனங்கள் பண்ணாலும் உடம்புல அவ்வளோ கதகதப்பு உண்டாகாது. கீழேருந்து மேலே எதுவுமே அவ்வளோ சீக்கிரம் இறங்கி ஏறி வராது. ஏன்னா மேலேருந்து கீழே வந்து பனி இறங்கிட்டு இருக்கோம். இந்த மேலேருந்து கீழே இறங்குற இந்த குளிர், இந்த குளிரையும் கீழ் நோக்கி இயக்கத்தையும் சமாளிக்கிறதுக்கு அவங்க இந்த பாப்கார்னை சாப்பிட்டு அந்த மூடின ரூம்குள்ளே உட்காந்து அவங்க படம் பார்த்து அதை சரி பண்ணிக்கிறாங்க, சமாளிக்கிறாங்க. அவங்களுக்கு படம் பார்க்கும்போது இப்படி பார்த்தா தான் வந்து அவங்களுக்கு சரியாக இருக்கும். வெட்ட வெளியிலையோ கீழே தரையிலையோ உட்காந்துட்டு பார்த்தா சரி வராது. இதையே அடாப்டேஷன் ஆஃப் குளோபலைசேஷனுங்கிற பேரில் நம்ம எல்லா நாட்டு கலாச்சாரத்தையும் வந்து கொண்டு வர்றோம், பழகிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் இதே பாப்கார்னை நம்ம ஊரில் குளிர்காலமாகவே இருந்தாலும் சரி, க்ளோஸ் ரூமில் உட்காந்துக்கிட்டு தேட்டருக்கு போய் அந்த பாப்கார்னை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தோல் வியாதி வந்து, இந்த சோளத்தோட இயல்பு தோல் வியாதி உண்டு பண்ணுறது, கான்ஸ்டிபேஷன் உண்டு பண்ணுறது. நம்ம ஊரில் தரையில் உட்காந்தாவே மூளை சூடு தீராது. இது சேரில் வேற உட்காந்துக்கிட்டா மூளை நல்லாவே அடைஞ்சு போயிடும். பனிக்காலத்தில் ஓகே தெரியாது, வெயில் காலத்தில் சேரில் உட்காந்தாலும் இன்னும் சூடு ஜாஸ்தி. இந்த கான்ஸ்டிபேஷன் உண்டாயிடும், தோல் நோய் கெட்டு போயிடும். இந்த சோளம் என்ன பண்ணும், உள்ள எல்லா தசைகளையும் இறுக்கமடைய செஞ்சிடும். ரத்தத்தை வந்து இறுக்கமடைய செஞ்சிடும். அதில் சுண்ணாம்பு இருக்குல்லவா, இறுக்கமாயிடும், எல்லாம் வெட்டையாக ஆரம்பிச்சிடும். எப்படி இந்த வெயில் காலத்தில் நிலம் வந்து கிராக் ஆகுது இல்லை, தண்ணி இல்லாமல் வெயிலில் வந்து நிலம் கிராக் ஆகும், உடையும், விவசாய நிலம் உடையும் தண்ணி விடலைன்னா அந்த மாதிரி பண்ணிடும். கட்டி இருக்காது. இது ரசமணியை கட்டுற மாதிரி அந்த மாதிரி கட்டு இல்லை, இது பிளவுற செய்யும். ஒவ்வொன்றையும் வந்து கிராக் ஆக்கும், வெட்டையாக்கும். இது பேர் வெட்டை. இதை சாப்பிட்றதுனால ரத்தம் வந்து வெட்டையாக ஆரம்பிச்சிடும், அங்கங்கே உடைய ஆரம்பிச்சிடும். உடைய ஆரம்பிச்சிடும்னா துண்டு துண்டாக போயிடும் அர்த்தம் இல்லை. ஓட்ட நிலை வந்து இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அதில் குறைஞ்சு போயிடும். ரத்தத்தோட நம்ம தோலும் வெட்டையாக ஆரம்பிச்சிடும். அங்கங்கே வந்து வெடிப்புகளும் கொப்பளங்களும் எரியும், தோல் எரியும், சிரங்கு வந்துடும். தேய்ச்சி கையில் தேய்ச்சி அதை புண்ணு பண்ணா தான் அந்த சிரங்கு அந்த வேதனை தனியும் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். தோல் கெட்டு போயிடும், ரத்தமும் கெட்டு போயிடும். இது ரத்த பித்தம்னு சொல்கிறது. ரத்தத்தில் வந்து எரிவு ஜாஸ்தியாகிடும், அனல் ஜாஸ்தியாகி போய்டும், ரத்த பித்தம். சுத்த கனல் இல்லை இது, இது அசுத்த கனல். அதான் சுண்ணாம்புக்கும் சுண்ணத்துக்கும் உண்டான வித்தியாசம் ஏற்கனவே பேசியிருக்கோம். ரோமன் லெட்டர் 2:29 சுண்ணாம்பு சுண்ணம் இதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம், சுத்த கனல் அசுத்த கனல் வித்தியாசம் அதிலே பேசியிருக்கோம்.
இது வந்து அசுத்தக்கணல் சுண்ணாம்பு. சோளம் வந்து சுண்ணாம்பு சத்து, அதை சுத்தம் படுத்தலாம். ஆனால் அப்படி பண்ணுறது இல்லையா நாம? இதெல்லாம் வந்து சோளத்தை நீர் விட்டு வேக வச்சு சாப்பிட்டாலே இந்த விளைவுகள் எல்லாம் ஏற்படும். தோல் கெடும், ரத்தம் கெடும், நாள்பட நாள்பட மலச்சிக்கல் உண்டாகும், ஆனால் சோர்வு உண்டாகும். டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு தோல் மசிலெல்லாம் வந்து தோல் உள்ளுக்குள்ள மசில்ஸு ரத்தம் இதெல்லாம் ரொம்ப டைல்யூட் ஆகி போயிடும், எல்லாம் அழிஞ்சு உள்ளே ஓட ஆரம்பிச்சிடும். பவல் மூமெண்ட் ரொம்ப சீக்கிரம் இறங்கிடும், அடிக்கடி நீர் இறங்கும். அப்போ கீழ் நோக்கி இயக்கம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால எல்லாமே கட்டு தளர்ந்து போயிடுறதுனால உஷ்ணமும் அழிஞ்சு போகிறதுனால அவங்களுக்கு இந்த சோளம் மில்லட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்டா ஈடு செய்யும், ஓட்டத்தை நிறுத்தி ஒடுக்கத்துக்கு கொண்டு வரும். அதாவது புலன்கள் திறக்கிறத திறந்து தருகிறத நீரிழிவு உண்டாகிறத வந்து தடுத்து அவங்களுக்கு ஆற்றல் சேமிக்கும், அவங்களுக்கு சரியாக இருக்கும். இது நீரிழிவு உண்டாகும் விதம் யோகம் ரோமன் லெட்டர் 1:19, அதில் வந்து சப்டிவிஷன் 1. இதில் வந்து இந்த நீரிழிவில் எப்படி தாதுக்கள் அழிஞ்சு ஓடுது, எப்படி மசில்ஸ் எல்லாம் லூஸ் ஆகுது, கீழ்நோக்கு இயக்கம் ஏன் ஜாஸ்தி ஆகுது, இதுக்கு உண்டான விவரம் இருக்கும். அதை விளக்கமாக கேட்டுக்கணும். சரி, இப்படி இல்லாமல் மலச்சிக்கல் இருக்கிற உடம்பாக இருந்து நல்ல இளமையில் இருக்கிறவங்க இந்த பாப்கார்ன் எல்லாம் சாப்பிட்டா சோளத்தை சுட்டு சாப்பிட்றதே வந்து பெரிய சிக்கல். இந்த வறண்ட பிரதேசத்தில் இருக்கிறவங்க சோளத்தை வந்து இந்த நேரடியாக நெருப்பில் சுட்டு சாப்பிடுவாங்க. அப்படியே சோள கருது எடுத்து நெருப்பில் சுட்டு சாப்பிடுவாங்க. சோளத்தை அப்படியே கருது எடுத்து நம்ம பெரும்பாலும் வந்து கடைகளில், சின்ன தள்ளுவண்டி கடைகளில் வெளியில எல்லாம் வந்து சோளத்தை அவிச்சு விற்கிறது, தண்ணியில் அவிச்சு விற்கிறது. இந்த அவிச்சு விற்கிற சோளத்துக்கே வந்து இந்த குணம் வந்துடும். உள்ளுக்குள்ளே தங்குச்சுன்னா ஈஸியாக உள்ளுக்குள்ளே தங்கிடும், அவ்வளோ சீக்கிரம் செரிக்காது. இந்த அதில் இருக்கிற சுண்ணாம்பை வந்து நம்மளால் கிராக் பண்ண முடியாது சீக்கிரம். இது சுட்டு சாப்பிட்டா, நேரடியாக நெருப்பில் சுட்டு சாப்பிட்டா இன்னும் மலச்சிக்கல் ஜாஸ்தியாகும், தோல் வந்து புண்ணு உண்டாயிடும். இதில் சோளத்தை பாப்கார்ன் மாதிரி பொரிச்சு சாப்பிட்டா அதுக்கும் இதே தொந்தரவு உண்டாகும். இப்போ ஒரு கலாச்சாரம் ஃபாலோ பண்ணுறதுல ஒரு சந்ததியே வந்து பல தலைமுறை வந்து இங்கே சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ரத்தத்தை வீண் பண்ணி வெட்டையாக்கி, இந்த வெட்டை பாப்கார்னில் தோலில் உண்டாகிற வெட்டை அது ரத்தத்தை தாக்கும், மஜ்ஜைகளையும் தாக்கும், உள்ள உள்ள முட்டையும் தாக்கும். பெண்களுக்கு வெள்ளை வெட்டையை ரொம்ப ஈஸியாக உண்டு பண்ணிடும். அதுவும் அதை சாப்பிடுது குளிர்காலத்தில் உட்காந்துருந்தா பரவாயில்ல, உள்ளுக்குள்ளே வெய்ய காலத்துல அதான் சாப்பிடுதுங்க. பாப்கார்னையும் பெப்சியும் கொக்கோலாவும் வாங்கி வச்சுக்கிட்டு இதையாவது சாப்பிடுதுங்க. என்ன பண்ணுறோம்னு தெரியாது. கேட்டால் நாங்கள் எல்லாம் வெளிநாட்டில் பண்ணுறதை மட்டும்தான் பண்ணுவோம், யூஎஸ் யூகேயில் பண்ணுறதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுவோம், நம்ம ஒரு கல்ச்சரெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம், வியாதியில் விழுந்தே தான் தீருவோம் அப்படின்னு சபதம் எடுத்தே வந்திருக்கிறவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? இப்படி ரத்த பித்தம் கூடி போன தேகத்தில் ஆணோ பெண்ணோ அவங்க அடுத்த சந்ததி உருவாக்கும்போது டிஎன்ஏ வழியாக இவங்க உடம்புல இருக்கிற ரத்தம் தான் அந்த குழந்தைய உருவாக்க போகுது. இதே வேதி அந்த குழந்தைகளுக்கு பிறப்பிலே வந்துடும். தோல் நோய் இருக்கிற குழந்தைகளா, மலச்சிக்கல் பிறப்பிலே மலச்சிக்கல் இருக்கிற குழந்தைகளா இப்படி உண்டாயிடும். இப்படி இந்த சோளத்தால் உண்டாகிற அந்த வெட்டையானது உள்ளே சேர்ற சுண்ணாம்பானது இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரல் சைக்கிள்ஸை உண்டாக்கிடும். டிலே ஆகும், ஃப்ளோ ஒழுங்காக நடக்காது, உள்ளுக்குள்ளே சூடாகும், அந்த முட்டை வந்து வறண்டு போய் வெட்டையாகும், உள்ள கிளாட்ஸ் உருவாகும். எப்போவாவது குளிர்காலத்தில் சாப்பிட்றதுக்கு சரி, பெட் வெட்டிங் உண்டாகும். என்ன அது மேல் நோக்கி இயக்கத்தை தூண்டி விட்டுறதா, கீழ் நோக்கி இயக்கத்தை குறைச்சிருதா, பெட் வெட்டிங் உண்டாகும். ஒழுங்கா யூரினே கீழே இறங்காது, மெட்டபாலிசம் லேக் ஆஃப் மெட்டபாலிசம் ஆகாது, சரியாக செரிமானம் நடக்காது, வளர்சிதை மாற்றம் தடைபடும். பருவம் அறிஞ்சு இதை சாப்பிடணும். மொத்தத்தில் இதனால அபான வாயு அபரிவிதமாக உள்ள பிறகும். அதாவது சூடான காத்தானது உள்ளுக்குள்ள ரொம்ப பெருக்கெடுத்துரும். சரி, சூடான காற்று தானே, நாங்கள் பாப்கார்ன் சாப்பிடும்போது ஏசியில் உட்காந்துக்கிறோம், உட்காந்துட்டு ஏசியில் உட்காந்து சாப்பிட்றோம், ஏசியில் உட்காந்து வேலை பார்த்துக்கிறோம், அதுக்கு இதுக்கும் சரியாக போயிடாதா, உள்ளே போகிறது சூடான காற்று, அதுக்கு ஏசி காற்றுலேருந்து சரி பண்ணிக்க முடியாதா அப்படின்னா இது இன்னும் விபரீதம். இந்த சோளத்தால் உள்ளுக்குள்ளே வந்து அபான வாயு ஜாஸ்தியாகும், ஹாட் ஏர் ஜாஸ்தியாகிட்டு இருக்கும் உள்ளுக்குள்ளே. இதே போல் வெளியில் இந்த ஏசியை போட்டு ஏசியை சுவாசிச்சுட்டு இருந்தீங்கன்னா லங்ஸுக்குள்ளே கோல்டு ஏர் ஜாஸ்தியாகும். இது வந்து அபானன் சமானன் ரெண்டு வாயுவும் ஜாஸ்தியாகும். இந்த அபானன் சமானன் ரெண்டும் ஜாஸ்தியானால் உடனே சுழுமுனை வந்துடும், நியூட்ரல் ஆயிருக்கும்னு அவசியம் இல்லை. நீரால் உண்டாகக்கூடிய வியாதியும் உண்டாகும், சூட்டால் உண்டாகக்கூடிய வியாதியும் உண்டாகும். புரியணும்னா இந்த ஏசியில் இருக்கிறதுல மூளைக்குள்ளே தண்ணி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன பிராணாயாமம் பண்ணுறீங்க, மூளை சூடாகி இந்த நீரெல்லாம் எவாப்ரேட் பண்ணுறதுக்கு ஸ்வெட்டிங்கே கிடையாது. அப்போ மூளை வந்து உள்ளுக்குள்ளே தண்ணி சேர்ந்து குளிர்ச்சி ஆகிட்டே இருக்கும். மூளையில் கபம் சேர்ந்து இருக்கும், நுரையீரலில் கபம் சேர்ந்துகிட்டே இருக்கும், தொண்டையில் கபம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் இது மாதிரி இப்படி கபம் உள்ளுக்குள்ளே தண்ணி சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது உள்ளுக்குள்ளே சாப்பிட்ற அந்த பாப்கார்ன் வகையால் உள்ளே வந்து மூளை சூடு உண்டாயிட்டே இருக்கும். இப்போ மேலே கபம் சேர்ந்துட்டு இருக்கும், கீழே சூடு உண்டாயிட்டே இருக்கும். இந்த உண்டாகிற சூடு அபானத்தில் எரிய உண்டு ஒன்றும் ஃபைல்ஸ் வரும், நீரை வெட்டையாக்கும். அதனால சிறுநீரகத்தை தேங்கி இருக்கிற நீரெல்லாம் கொதிப்படைஞ்சு மேலே ஏற ஆரம்பிச்சிடும். கருமுட்டை முதற்கொண்டு மேல் நோக்கி இயக்கம் ஜாஸ்தியாயிரும், சைக்கிள் உருப்படியாக நடக்காது. அந்த ஓவரிக்குள்ளே அகப்பட்டிருந்த தண்ணி ரத்தம் கூட வந்து சுண்டி போயிடும். சுண்டி போயிடுங்கிறத விட வெட்டையாயிடும், கிராக் ஆகிடும். அதிலிருந்து எவாப்ரேட் ஆன கேஸ் எல்லாம் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிடும். இப்போ லங்ஸுக்கு வயிற்றுக்கு பாருங்க குளிர்ச்சியான காற்றும் சேர்ந்துடும், சூடான காற்றும் சேர்ந்துருது. என்ன வியாதின்னே இல்லாமல் அபானம் சமானம் ரெண்டும் கெட்டு போய் உடம்பு படுமோசமாக சீரழிஞ்சு போயிடும்.
இதில் நூலில் 615, அதில் கோல்டர், ஹாட்டர், சுழுமுனை, பிராணா இப்படின்னு இருக்கும். இதை பற்றி மேற்படி விவரம் வந்து அதில் படிச்சுக்க வேண்டியது. இந்த குளோபலைசேஷனுங்கிற பேரில் நம்ம பண்ணுற இன்னொரு மடத்தனமான வேலை இந்த பவுட்ரு பூசுறதும் லிப்ஸ்டிக் போடுறதும். பவுட்ரு பூசுறதுனால டேல்கம் அல்லவா, அதில் என்ன இருக்கும்? டேல்கம்னா ஆஸ்பெட்டாஸ், சுத்த கல், மாவு கல், மாவு பொடி, இதெல்லாம் முகத்துக்கு கைகளுக்கு இதெல்லாம் வந்து டேல்கம் பவுட்ரு பூச பூச ஒன்று போய் அது இருக்கிற வேர்வை துவாரங்களை அடைச்சிடும். வேர்வை துவாரங்கள் அடைபடுறதுனால ஒழுங்காக ஸ்வெட்டிங் ஆகாது, ப்ரெஷர் ரிலீஸ் ஆகாது. வேர்வையில் வெளியே போக வேண்டிய ப்ரெஷர் உள்ளுக்குள்ளேயே சுற்றிகிட்டு இருக்கும். அதுவும் முகத்துக்கு போடுறதுனால முகத்தில் வேர்வை வழியாக வெளியே போக வேண்டிய எண்ணெய், அழுக்கு, இறந்த செல்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளேயே தங்கி தங்கி இந்த ப்ரெஷர் முழுக்க தலைக்கேறும். பூசுறவனுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்த சந்ததியும் சேர்த்து பாதிக்கும். எப்படி இந்த முகத்தில் வெளியில் போகாத இந்த ப்ரெஷர் வந்து பக்கத்தில் என்ன இருக்கோ அதுக்கு மேலே ஏறும். ப்ரெஷர்னால் மேல் நோக்கி தானே போகும், இப்போ மூளைக்கு தான் போகும். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மூளையை சீரழிச்சிட்டே வரும். இப்படி தேவையில்லாத வேலைகளை செஞ்சு செஞ்சு ஆயில் என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் அல்பாயிலே போயிடுது. ஆரோக்கியம்னா என்னன்னே தெரியாமல் கலியுகத்தில் இந்த குளோபலைசேஷனை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி முழுமையான ஆரோக்கியம், முழுமையான ஆயுள் என்ன அப்படிங்கிறது மறந்தே போச்சு. இயற்கையோடு இருந்தால் இது ரொம்ப எளிமை. ரெண்டு, இந்த டேல்கம் வந்து பவுடர், ஆஸ்பெட்டாஸ் வந்து பவுடர் ஃபார்மில் இருக்குது. இது நம்ம பூசும்போது மூக்கு வழியே உள்ளே போயிட்டே இருக்கும். தோல் வழியே உள்ளே போய் எல்லா செல்களையும் ஒவ்வொரு செல்லுக்கும் இருக்கிற இடைவெளியை அடைச்சிரும். அந்த செல்கள் சுவாசிக்க முடியாத அளவுக்கு பண்ணிடும். இது கேன்சரில் முடியும். சுவாசிக்கும்போது முகத்தில் தானே பூசியிருக்கோம், கையில் பூசியிருக்கோம்ல, நம்ம மேலே காற்று படும்போதெல்லாம் அந்த டேல்கம் காற்றோடு சேர்ந்து நம்ம சுவாசத்துக்குள்ளே உள்ளே போயிட்டே இருக்கும். அந்த வாசம் பக்கத்தில் இருக்கிறவனுக்கும் சரி நமக்கும் சரி, நம்ம நுரையீரல் நாமளே கெடுத்துருவோம், பக்கத்தில் இருக்கிறவனும் சேர்த்து கிடப்போம். இது உள்ளே போய் மூக்கில் இருந்து ஆரம்பித்து சுவாச மண்டலத்தை முழுக்க வந்து இந்த மாவை போய் அடைச்சிரும். நுரையீரல்கள் இல்லை காற்று பை இருக்குது, அந்த காற்று பை வெற்றிடம் இருக்கணும். அப்போ தான் பூரகம் பண்ணும்போது காற்று உள்ளே நிறையும். அந்த காற்றுலேருந்து ஆக்சிஜன் எடுத்து பிராணவாயு இதயத்தை கொடுத்து உயிர் வாழ முடியும். இதை பூசி பூசி நுரையீரலை நாமளே கெடுத்துடுறோம். இதயத்துக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறத நாமளே கெடுத்து ஆயிலை அரை ஆயிலை ஆக்கிடுறோம். இது குளோபலைசேஷனுங்கிற பேரில் பண்ணக்கூடிய இன்னொரு மடத்தனம். ரெண்டாவது லிப்ஸ்டிக் வந்தோம்னா லிப்ஸ்டிக்கு லெட்டு யூஸ் பண்ணுறாங்கங்கிறாங்க. லெட்டுனா காரியம். இந்த காரியம் இவங்க சொல்கிற கெமிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் கூட உங்களுக்கு புரியலைன்னா எளிமையாக சொல்லணும்னா லிப்ஸ்டிக்கு வேக்ஸு நம்ம பயன்படுத்துகிற மாதிரி மெழுகு. இந்த லிப்ஸ்டிக் ஒன்று, லிப் பாம் ஒன்று, Vaseline ஒரு க்ரீம் உபயோகப்படுத்துகிறோமே, இந்த இதில் பயன்படுத்துகிற வேக்ஸ் எல்லாம் வேக்ஸ் இதை நம்மளால் டைஜஸ்ட் பண்ண முடியாது. அதை செரிமானம் பண்ணுற அளவுக்கு சக்தியெல்லாம் கிடையாது. சாப்பிட்ற எண்ணெயே டைஜஸ்ட் பண்ண முடியல, கொலஸ்ட்ராலாக உடம்புக்குள்ளே தங்கிக்குது. எண்ணெயை குறை எண்ணெயை குறைன்னு இருக்கிற வைத்தியர்கள் பூரா மைக் வச்சு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. திருமண பக்கமெல்லாம் எண்ணெய் யூஸை குறைங்க, ஃபேட் அது ஃபேட் வேண்டாம் ஃபேட் வேண்டான்னு. எண்ணெயவே செரிக்க முடியாது. இப்போ இங்கே வேக்ஸை எப்படி செரிக்க? வேக்ஸுன்னா ரொம்ப செறிவடைஞ்சு உறைஞ்சு போன எண்ணெய், அது வந்து கழிவு. பேரஃபின்னு வேக்ஸு அதைத்தான் வந்து வேசலினில் பயன்படுத்துகிறோம். இந்த வேக்ஸும் உள்ளுக்குள்ளே போய் இது உதட்டில் லிப்ஸ்டிக்கை பூசினா அது உள்ளே போகாதா? நம்மளுடைய ஒவ்வொரு செல்களுக்கும் மூளைக்கும் தொடர்பு இருக்குது. ஒவ்வொரு செல்களுக்கும் அடுத்த செல்களுக்கும் எல்லா இடத்துக்கும் தொடர்பு இருக்குது. நாக்கில் ஒரு சுவையை வச்சா அது மூளைக்கு போகுது. நாவில் வைக்கிற ஊறுகாய் பசியை தூண்டி விட்டுருது. சுவையான பண்டங்களை சாப்பிட்டா வயிற்றுக்கு போக வேண்டியது இல்லை, அடுத்த வாயை அடுத்தடுத்து அடுத்தடுத்து சாப்பிட சொல்லுது. வயிற்றுக்கு போய் டைஜஷன் ஆகி அது வயிற்றுல பசியை தூண்டி விட்டு லிவர் செக்ரீஷனை தூண்டி விட்டு இப்படி பண்ண வேண்டிய அவசியமே அது இல்லை. நாக்கில் பட்ட உடனே அல்லது வாசனை பட்ட உடனேவே அது பசியை தூண்டிடுது. வாசனையே பசியை தூண்டுது. உதட்டில் பூசுகிற சாயம், இந்த மெழுகு உதட்டு உணர்வை மங்கடிச்சு இது அது மூலமாக உள்ளுக்குள்ளே போய் அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு எல்லா இடத்துலையும் போய் வேக்ஸை சேர்த்து இந்த வேக்ஸ் உள்ளே செட்டில் ஆகிட்டே இருக்க இருக்க இது செரிமானம் பண்ண முடியாது. எப்படி டேல்கம் போய் உள்ளுக்குள்ளே போய் செட்டில் ஆகிட்டே இருக்கும். அந்த டேல்கம் வந்து சின்ன சின்ன தடைகளாக பிளாக்காக போய் உள்ளுக்குள்ளே செட்டில் ஆகி செட்டில் ஆகி அது கேன்சருக்கு வழிவகுக்கும். அது தெரியாது, கேன்சருன்னு டயக்னோஸ் பண்ண முடியாது. ஆனால் கடைசியில் ஏதோ ஒரு கேன்சரில் முடியும். ஏதோ ஒரு இடத்துல வந்து பிளாக் அது உண்டு பண்ணும். ரத்த ஓட்டத்தை ஏதோ ஒரு இடத்துல தடுத்து விட்டுரும். எங்கே மலச்சேர்க்கை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ரத்த ஓட்டத்தை தடுத்து விட்டு அங்கே கேன்சரில் ஃபார்ம் பண்ண வச்சிடும். ரத்தம் தடுக்கப்பட்டால் ரத்தம் எங்கே தடுக்குதோ அங்கே உறைஞ்சாகணுமே. உறைஞ்சதுன்னா அது இது வரைக்கும் தூக்கிட்டு வந்த ரெட் செல்ஸு, பிளாஸ்டேஸு, பிளாஸ்மா இது எல்லாத்தையுமே அதில் டெபாசிட் பண்ணாகுங்க. ஆற்று தண்ணியை அணை கட்டி தடுத்தோம்னா அந்த அணைக்கு பக்கத்தில் எங்கே தடுப்பு இருக்குதோ அதில் எல்லாமே மண்ணு கிண்ணு எல்லாமே டெபாசிட் ஆகும்ல. அந்த மாதிரி தடுக்கும்ல. இந்த தடுக்க வேக்ஸை தடுக்கும் போதும் இந்த டேல்கம் தடுக்கும் போதும் அங்கே ஓடுற ரத்தத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே அங்கே டெபாசிட் ஆகி ஆகி கிளாட் உருவாகும்ல. இது குளோபலைசேஷனுங்கிற பேரில் பண்ணுற இன்னொரு மடத்தனம், பெரிய மடத்தனம்.